நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் சுகபோகம் செல்வச் செழிப்பு எப்படி இருந்தால் ஆரோக்கிய ரேகை. இதான் தலைப்பு. திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன். சுகபோகம் செல்வச் செழிப்பு ஆரோக்கிய ரேகை எப்படி இருந்தால் இந்த சுகபோகம் செல்வ செழிப்பு ஏற்படும் என்பதை மிக துல்லியமாக விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஆரோக்கிய ரேகைனாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும், பேர்லேயே இருக்கு. உடம்பு ஆரோக்கியமா நல்லா சந்தோஷமா நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. அதனால தான் அந்த ரேகைக்கு ஆரோக்கிய ரேகைன்னு பேர் வச்சிருக்காங்க. இப்போ நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம் நல்லா இருந்ததுன்னா என்ன ஆகும், பின்னாடியே வியாதி வரப்போகுது அப்படிங்கிற சிக்னலை காமிக்கக்கூடியதான் அந்த ஆரோக்கிய ரேகை. உடம்பு நல்லா சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல ஒரு சுகபோகமாக இருக்கிறாங்க, செல்வ செழிப்போடு இருக்கிறாங்கன்னா நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், வியாதிங்கிறது பின்னாடி வரப்போகுதுங்கிறத ஒரு சிக்னலை காமிக்கக்கூடியதான் ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகைங்கிறது. இப்போ நம்ம கையில் சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. அந்த புதன் மேட்டை நோக்கி எந்த ரேகை பயணம் செய்கிறதோ, புதன் மேட்டுக்கே போகணுங்கிற அவசியம் கிடையாது. புதன் மேட்டை நோக்கி சின்ன ரேகையா இருந்தாலும் அது புதன் ரேகை தான், ஆரோக்கிய ரேகை தான். சரிங்களா? ஆரோக்கிய ரேகை எப்படி இருந்தால் செல்வ செழிப்பு சுகபோகம் உண்டாகும்? இருந்தாலும் நல்லது, இல்லை என்றாலும் நல்லது. இருந்தால் எப்படி இருந்தால் நல்லது, இல்லாவிட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ புதன் மேட்டை நோக்கி செல்லக்கூடிய ரேகை புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்கிறோம். இந்த ஆரோக்கிய ரேகை ஒரு சில நேரங்களில் இந்த ஆயுள் ரேகையை தொடும். ஆயுள் ரேகை தொடக்கூடாது, இறுதி ரேகை தொடக்கூடாது. இறுதி ரேகையை தொட்டாக்க ஹார்ட் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயுள் ரேகையை தொட்டா வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். அது மாதிரி தொட்டுச்சுன்னா அந்த வயசுல எச்சரிக்கையா இருக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம தொடலை. இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க, விதி ரேகையிலிருந்து அப்படியே புத்தி ரேகை வரைக்கும் கொஞ்சம் மேலே அப்படியே ஒரு முக்கோணம் மாதிரி வருது. இந்த மாதிரி சிறப்பான முக்கோணம் இருந்தால் நல்லா புரிஞ்சுக்க. திரும்ப ஒரு தடவை சொல்றேன். புத்தி ரேகை, விதி ரேகை, இது ஆரோக்கிய ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம், சிறப்பான முக்கோணம் இருக்கா? இந்த மாதிரி முக்கோணம் உங்கள் கையில் இருந்தால், யார் கையில இருந்தாலும் அவர்கள் வாக்கு பலிதம் உள்ளவராக இருப்பார்கள். அருள் வாக்கு சொல்லக்கூடிய திறமை வாய்ந்தவராக இருப்பார்கள். ஜோதிடர், மிகச்சிறந்த ஜோதிடர். வாக்கு பலிதம்னாவே ஜோதிடருக்கு வாக்கு பலிதம் ரொம்ப அவசியம். அந்த வாக்கு பலிதம் உள்ள ஜோதிடரா மிகச்சிறந்த டாப் பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்கு பலிதம் இல்லைன்னா அருள் வாக்கு சொல்லக்கூடிய சித்தராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையில இந்த புத்தி ரேகை, விதி ரேகை, ஆரோக்கிய ரேகை இது மூணும் சேர்ந்து சிறப்பான முக்கோணம் இங்க காமிச்சிருக்கேன். இதே மாதிரி இருந்துருச்சுன்னா உங்களுக்கு அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல பாக்கியவானாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. செல்வ செழிப்போடு சீமானாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த முக்கோணம் வந்து எல்லாருக்குமே இருக்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த புதன் ரேகை எல்லார் கையிலையுமே இருக்கிறது இல்லை. இல்லைனாலும் கவலைப்படாதீங்க, அதுக்கு இல்லைனாலும் என்ன பலன்னு நான் சொல்றேன். இப்ப இருந்தால் இருதய ரேகையும் ஆயுள் ரேகையும் தொடாமல் இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பு. அது இல்லாம இந்த விதி ரேகை, புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை இது இருந்து முக்கோணமா இருந்ததுனாலும் மிகச்சிறந்த அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு மனோபக்குவம் உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த சந்திரமேட்டுல இருந்து இப்படி ஆரம்பிக்கும் சார், புதன் மேட்டுக்கு நோக்கி இப்படி ஆரம்பிக்கும். மிகவும் சிறந்த அமைப்பு. அப்ப உடல் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த ஆயுள் ரேகையும் இருதய ரேகையும் தொடாம இந்த புதன் ரேகை இருந்ததுன்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். இதோட சேர்ந்து இன்னொரு ரேகை வந்துருச்சுன்னா அது வந்து இச்சா ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த ரேகை இருந்து ஒரு சில பிரச்சனை வரும். எப்படி இருந்தா சார் வரும்? இந்த புதன் மேட்டுக்கே போயிருக்கும், புதன் மேட்டுக்கே போயிருக்கும், இப்படி ஆயுள் ரேகை வெட்டி இருக்கும். இது ஆயுள் ரேகை, இது வந்து இருதய ரேகை. இந்த இருதய ரேகை அந்த புதன் ரேகை வெட்டுச்சுன்னா இருதய நோய் கண்டிப்பா வரும், எச்சரிக்கையா இருக்கணும். இந்த புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை வந்தாலே நீங்க எச்சரிக்கையா இருந்துடணும். இந்த ரேகை வந்தாவே வியாதி வரப்போகுது, நம்ம சிக்னல் வந்துருச்சு, வியாதி வரத்துக்கு சிக்னல் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த இருதய ரேகை வெட்டுச்சுன்னா இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இருதய நோய் வராமல் இருப்பதற்கு அதற்கு தகுந்த உணவு கட்டுப்பாடை எடுத்துக்கொண்டால் நீங்கள் அதிலிருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். ஆயுள் ரேகையை வெட்டினால் அந்த ஆயுள் ரேகையை வெட்டுமிடம் கண்டிப்பாக மரணம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த புதன் ரேகை ஆயுள் ரேகையை வெட்டுச்சுன்னா அந்த வயசுல கண்டிப்பாக மரணம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு இந்த ஆயுள் ரேகையை சேர்ந்துருக்கும். ஆயுள் ரேகை சேர்ந்தாலும் அந்த இடத்துல வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வெட்டுச்சுன்னா மரணம், சேர்ந்தால் அந்த வயதில் உங்களுக்கு கண்டிப்பாக வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. வியாதினா ஒரு கண்டம், ஒரு பெரிய உடம்பு சரியில்லாமல் ஒரு மாசமோ ஒரு வாரமோ படுத்து அதை எந்திரிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயுள் ரேகையை வெட்டக்கூடாது, தொடக்கூடாது. இந்த இருதய ரேகையை தொடக்கூடாது, வெட்டக்கூடாது. அப்படி வெட்டாமல் இருந்தால் இருதய நோய் வராமல் இருக்கும், வியாதி வராமல் இருக்கும். இந்த புதன் ரேகை என்பது இருந்தாக்க இறுதி ரேகையும் ஆயுள் ரேகையும் வெட்டக்கூடாது சார். வெட்டாம இருந்துச்சுன்னா பெட்டர், நல்லா உடம்பு ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது வெட்டிருச்சு உங்களுக்கு வியாதி உண்டு. ஒரு சில பேருக்கு இப்படி இந்த புதன் ரேகைக்குல வெட்டாம இருந்தா கூட இப்படி துண்டு துண்டா வரும். இப்படி துண்டு துண்டா வந்ததுன்னா உங்களுக்கு உடம்புல வியாதி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்படி தடை கோடு, இப்படி தீவு, இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் உடம்புல வியாதி அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். இந்த புதன் ரேகை இல்லாமல் இருப்பது சிறந்தது. இருந்தாக்க இருதய ரேகையும் ஆயுள் ரேகையும் வெட்டாம இருந்துச்சுன்னா நல்லது, உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அதுலேயே ரெண்டு ரேகை சேர்ந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடம்பு நல்ல பலமா இருக்கு, உறுதியா இருக்கு, செல்வ செழிப்போடு இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சுகபோகத்தோடு செல்வ செழிப்போடு இந்த ரேகை இருதய ரேகையும் ஆயுள் ரேகையும் வெட்டாம இருந்துச்சுன்னா ஆரோக்கிய ரேகை, நீங்கள் செல்வ செழிப்போடு சுகபோகமாக வாழ பிறந்தவர்கள். அதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, சந்தர்ப்பம் கிடைக்கும். நீங்க தான் அதை யூஸ் பண்ணி வாழ்க்கையில நல்ல வெற்றி பெறணும். இப்ப சப்போஸ் இதை ரெண்டையும் வெட்டிருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த ஆயு இந்த ஆரோக்கிய ரேகை இருக்காது சார். புதன் ரேகை கையில இல்லைன்னா நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. யாருக்கெல்லாம் இருக்காது சார்? எல்லாருக்கும் இருக்காதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை எல்லார் கையிலையும் காணப்படாது. ஒரு சில பேர் கையில காணலன்னா நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க உடம்பு ஃபிட்டா இருக்கு, நல்ல ஆரோக்கியமா உடம்புல எக்ஸசைஸ் பண்ணி அந்த வியாதி வராம உடம்ப பார்த்துருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நல்லா உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உடல் உழைப்பால் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆரோக்கிய ரேகை தென்படாது. நல்ல செல்வ செழிப்போடு சுகபோகமா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கும் போது வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ரேகை உற்பத்தி ஆகும். ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இந்த ரேகை சிக்னல் கொடுத்துரும், உனக்கு வியாதி வரப்போகுதுப்பா, நீ எச்சரிக்கையா இருந்துக்க அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியதான் இந்த ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இல்லை இல்லைன்னா நீங்க கவலைப்படணுங்கிறது அவசியம் இல்லை. உங்க உடம்பு நல்லா உறுதியா இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில பேருக்கு ஆரோக்கிய ரேகைனே தெரியாது. புதன் மேட்டு பக்கம் இப்படி சின்னூண்டு ரேகை இருக்கும் சார். சின்னூண்டு ரேகை கையில இருக்கும். எங்கேயாவது இந்த புதன் மேட்டை நோக்கி இப்படி சின்னூண்டு ரேகை இருக்கும். இதை மாதிரி ரேகை வரும் பொழுது நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். புதன் மேட்டை நோக்கி இருந்ததுனாவே உங்களுக்கு வியாதி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த வயசுல உங்களுக்கு தெரியவே தெரியாது, இது புதன் ரேகைனே தெரியாது. புதன் மேட்டை நோக்கி ஒரு சின்னூண்டு ரேகை இருந்தாவே எச்சரிக்கையா இருக்கணும். பெரிய ரேகையா இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் ரெண்டு ரேகை சேர்ந்து இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. சின்ன ரேகை துண்டு துண்டா இருக்கும், இப்படி துண்டு துண்டா இருக்கும். அப்ப இருக்கும்போது உங்களுக்கு வியாதி ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற சிக்னல் உங்களுக்கு காமிக்கும். ஆறு மாசத்துக்கு முன்னாடியே காமிக்கும். அதை எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அந்த வியாதியிலேருந்து காப்பாத்திக்கலாம். இப்ப நம்ம கையில பார்த்தோன்னே சுகபோகம் செல்வ செழிப்பு எப்படி இருந்தால் ஆரோக்கிய ரேகை நல்ல செல்வ செழிப்பா இருப்பீங்க அப்படின்னா, இருதய ரேகையும் ஆயுள் ரேகையும் வெட்டாம நல்லபடியா இருந்துச்சுன்னா நீங்கள் செல்வ செழிப்போடு சுகபோகமாக வாழ பிறந்தவர்கள். வாழ்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். நல்லா சந்தோஷமா நல்லா செல்வ செழிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதுல வந்து இருதய ரேகையோ இல்லை ஆயுள் ரேகையோ வெட்டுச்சுன்னா இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, மாரகம் வருவதற்கு வாய்ப்புண்டு, வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? இதை வெட்டாம வெட்டு துண்டு இல்லாம நல்லா நீட்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம்னு அர்த்தம். உடம்பு ஆரோக்கியம். சின்ன சின்னதாக பிட்டு பிட்டா இருந்ததுன்னா உடம்புல வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். தடைக்கோடு தீவு இருந்ததுன்னா உடம்புல வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் ரேகை கையில் கண்டால் உடல் நலத்தில் எச்சரிக்கையாக இருந்தால் உடம்ப நல்லா பார்த்துக்க முடியும். இதுதான் ஆரோக்கிய ரேகையினுடைய ஒரு ரகசியம். ஆரோக்கிய ரேகை கையில் இருந்தால் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் சார். ஆனால் ஆரோக்கிய ரேகை கையில் எல்லாருக்கும் வரதில்லை. நல்ல செல்வ செழிப்போடு இருப்பவர்களுக்கு, சுகபோகமாக வாழக்கூடியவர்களுக்கு கையில் காண் காணக்கூடியதுதான் ஆரோக்கிய ரேகை என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.